அனைவருக்கும் வணக்கம். இதுவரை முனைவர் தமிழகன் அவர்கள் பண்டைய பழக்க வழக்கங்கள் எனும் தலைப்பில் சங்க இலக்கியத்தில் கூறப்பட்ட பழக்க வழக்கங்களை பற்றி பாடல் வரிகளோடு எடுத்து நமக்கு அழகாக சொல்லியிருக்கிறார். எடுத்த உடனேயே பழக்க வழக்கம்னா என்னன்னு சொன்னார். உங்களுக்கு புரிந்திருக்கும். இப்ப கூட சொல்றது உண்டு, யாராவது பையன் கொஞ்சம் மாறுபட்டு செஞ்சானே என்னடா புது பழக்கமா இருக்கேன்னு நம்ம சொல்லுவோம். புதுசா பழகுறான்னு அர்த்தம். ஏதாவது ஒரு தப்பு செஞ்சான்னா இந்த தப்பு செய்யறது அவனுக்கு எப்பவுமே வழக்கம்தான்ருவோம். ஆக நம்முடைய பேச்சு வழக்கிலேயே பழக்கமும் இருக்கிறது, வழக்கமும் இருக்கிறது. புதிதாக பழகுவதை பழக்கம் என்று சொல்லுவோம். அது அப்படியே மனதில் பதிந்து விட்டால் அது வழக்கமாயிடும். அதுக்கு தான் எடுத்துக்காட்டு சொன்னேன். என்ன புது பழக்கமா இருக்கே அப்படின்னு கேட்போம். இதே வழக்கமா போச்சு உனக்குன்னு சொல்லுவோம். அதைத்தான் இவர் எடுத்து பழக்க வழக்கம் என்று மிக அழகாக சொன்னார். ரொம்ப அழகா சொன்னார். எடுத்த உடனேயே அமர்ந்து உண்ணுதல்னு ஒரு பழக்கம் சொன்னார். இன்றைக்கும் கீழே உட்கார்ந்து சமணம் போட்டு சாப்பிடுவதுங்கிறது தான் ஒரு நல்ல பழக்கம். முழங்கால் வலியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அது ஒரு பயிற்சி. ஆனா இப்ப யாருமே இப்படி இல்லை. எல்லாருமே நாற்காலியில போட்டு சாப்பாட்டுக்குன்னு ஒரு மேசை போட்டு சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் உட்கார்றதுக்கு மணப்பலகை இருக்கும், கீழே தட்டு வைத்து கொண்டு அந்த இலை போட்டு சாப்பிடுவாங்க. நீங்க பார்த்துருக்கலாம். பெரும்பாலும் இந்த மாயவர் லாட்ஜ் முதல்ல இருந்துச்சு. அந்த மாயவர் லாட்ஜில் சாப்பிட போனோம்னா உள்ளுக்குள்ள கீழே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு இடம் இருக்கும். அதுல உட்கார்றதுக்கு மணப்பலகை தரையில இலை போட்டிருப்பாங்க. மணப்பலகைன்னா இந்த இவ்வளவு உயரம் தான் இருக்கும். ஒரேடியா 5 அடி 4 அடி உயரம் இல்லை, இப்படி கைப்பிடி உயரம் இருக்க மணப்பலகை, அதில் உட்கார்ந்து சாப்பிடு. அப்படி பழக்கம் இன்றைக்கும் ஒரு இனத்தாருக்கு உண்டு. அப்படித்தான் சாப்பிட்றது பழக்கம். அது குனிஞ்சி நிமிர்ந்து எல்லாம் சாப்பிட்றதுக்கு அந்த பழக்கம் உண்டு. அது மாதிரி இருக்கு. அதுக்கு பிறகு சொன்னார் ரொம்ப அழகா, பழபுரி கயிறுன்னு ஒரு சொன்னார். இந்த மாடு வண்டி இழுக்கும் போது சொல்லுகிற பொழுது வடம்னு இருக்கும். ஏற்றம் இறைக்கிறதுக்கு கமலை இறக்கிறதுன்னு சொல்லுவார்கள். அதற்கு பார்த்தீங்கன்னா 7-8 புரி போட்டு கட்டுவார்கள். இது பெரிய வடம்னு அதுக்கு பேர். முப்புரி நூல்னு சொல்லுவார்கள். அது 3 புரி தான் வச்சுக்கணும். பூணல் போடுறதா இருந்தா அதுக்கு முப்புரி நூல்னே ஒரு பெயர். அது ஒன்று ஒன்றுக்கு புரின்னு பேர். அந்த வலுவுக்கு ஏற்றாற் போல பல புரி சேர்க்கிறது. அந்த பலபுரி கயிறை பயன்படுத்தி 2 மாட்டால இழுக்க முடியாத பொழுது முன்னாடி இன்னும் 2 மாடு கட்டி அந்த வண்டி இழுக்கிறதுன்னு சொல்லுவார்கள். ஆனா நல்ல மாடாக இருந்தால் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார், மடுத்த வாயெல்லாம் பகடு அண்ணான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்துனார். நல்ல மாடு என்ன செய்யும், மேடு ஏறும்பொழுது அப்படியே குனிந்து கொள்ளும். இன்னும் தேவைப்பட்டால் முழங்கால் முட்டி போட்டு கூட நகரும். நல்ல மாடா இருந்தா. படுக்காளி மாடுன்னு ஒண்ணு உண்டு. அது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலே படுத்துக்கும்.
அந்த மாடு ஓட்டுறவங்களுக்கு தெரியும், கண்ணுல மிளகாத்தூள் போடுவாங்க மாட்டுக்கு, வாலை பிடிச்சி கடிப்பாங்க, அது எதுக்குமே சாகராது. அவுத்து விடுவாங்க, அப்புறம் எந்திரிக்கும். இவன் விடுவானா, அவுத்து விட்டு எந்திரிச்சா திரும்ப பிடிச்சி கட்டிடுவான். அதெல்லாம் ஒரு காலத்துல பழக்கம் மாட்டுக்கு. ரொம்ப அழகா வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், மடுத்த வாயெல்லாம் பகடன் நான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்துன்னு. அப்போ ஒரு வார்த்தை சொன்னாரு, வண்டி மாடு கட்டிட்டு போகும் பொழுது பல பேர் கூட வருவார்கள், முக்கியமா மச்சான் வருவார்னு சொன்னார். அந்த மாடு இழுக்க முடியலன்னா தள்ளுறதுக்கு, சத்தம் போட்டு ஓட்டுறதுக்குன்னு. என்றைக்குமே இந்த முத்து குழிப்பவர்கள் உண்டு. கயிறு கட்டி கொண்டு முத்து குழிக்க மூழ்குவார்கள். நல்ல மூச்சு பயிற்சி இருக்கணும். ஆழத்துக்கு முத்து எடுக்க போவார்கள். அப்போ அந்த எடுத்துட்டா அல்லது முடியலைன்னா அந்த கைத்தை அசைக்கணும். அந்த கைத்தை யார் கையில கொடுத்துருப்பாங்கன்னா மச்சான் கையில தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவனுடைய தங்கை கணவர் அல்லது அக்காள் கணவர். அவன் ஒருவேளை தண்ணியில போயிட்டான்னா காப்பாற்றுகிற பொறுப்பு அவனுக்கு வந்துடும். அதனாலதான் ரொம்ப பாதுகாப்பா வச்சிருப்பான். பங்காளி கிட்ட கொடுத்திருந்தா ஒருவேளை கைத்தை இழுக்க சொன்னா விட்டுட்டு போயிடுவான், போடா போடான்னு, நமக்கு சொத்து கூட சேரும்ட்டுன்னு. அதனால தான் மச்சான் உறவுன்னு சொல்றதே உண்டு. அது மாதிரி மச்சானையும் கூட்டிட்டு போவாங்கன்னு ரொம்ப அழகா பழைய இலக்கியத்திலிருந்து சொன்னார். அப்புறமேலு திருமணத்தை பற்றி சொல்லுகிற பொழுது பெண்களுக்கு எப்படி நகை இப்போ உண்டான்னு கேட்பார்கள். அந்த காலத்துல எல்லாம் இப்ப திரும்ப வருது, அதே காலம் மீண்டும் வருகிறது. பெண் குறைவாக இருக்கும், பரிசம் போடணும். முதல்ல இவன் தான் பெண்ணுக்கு பணம் கொடுக்கணும், பரிசம் போடணும். அதுதான் பரிசம் போடுதல்னு சொல்றது உண்டு. திரும்ப அதே காலம் வருது. இப்ப பெண்கள் குறைந்திருக்கிறார்கள், ஆண்கள் அதிகமா இருக்கிறார்கள். பொதுவா பெண் கிடைக்கிறது இல்லை, அதுவும் பெண்கள் படித்து விடுகிறார்கள் அதிகமா. பையன் படிக்கிறதை விட பெண்கள் அதிகம் படித்திருக்கிறார்கள். அதனால நிறைய வருகிறது. பரிசம் போடுதல்னு சொன்னார். அப்புறமேலு ரொம்ப அழகா வள்ளுவர் அழகா சொல்லுவார், ஒண்ணுதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் ஒன்னாறு முக்கும் என் பீடும்பார். ஞாட்புன்னா போர்னு அர்த்தம். ரொம்ப அழகா சொன்னார். அந்த போர்க்களத்துல பகைவர்கள் என்னை கண்டால் பயப்படுவார்கள், என்னுடைய பீடு அவ்வளவு பெருமையானது. ஆனால் இந்த பெண்ணினுடைய நெற்றியை கண்டால் எனக்கு அது பயந்து விட்டதுன்னு சொல்வார். ஒண்ணுதற்கோ உடைந்ததே, அதை குறிப்பறிதல்னு ரொம்ப அழகா சொல்வார். அப்புறம் கூடல் இழைத்தல்னு ஒன்று சொன்னார். அது இந்த ஜோசியம் பார்க்கறதுன்னு சொல்ற மாதிரி தான் அது. அது இப்படி ஒரு வட்டம் போடுவார்கள், அது சரியாக சேர வேண்டும். அதுல ஒன்று சொல்ல மறந்து விட்டார், கண்ணை மூடிக்கொண்டு வட்டம் போடணும். மணல்ல கண்ணை திறந்துட்டு வட்டம் போனா கண்டிப்பா சேர்ந்துரும். ஏன்னா கணவன் வட்டம் சேர்ந்தால் கணவன் வரணும்னு அர்த்தம். அப்ப கண்ணை மூடிட்டு போடும்போது கரெக்டா போட்டுருவாங்க யாருன்னு. கண்ணை மூடிக்கொண்டு வட்டம் இழைக்க வேண்டும். அது சேர்ந்துருச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சி, சேரலைன்னா வரமாட்டாரோ அப்படின்னு ஒரு பயம். ஆனா 7 8 10 12 வட்டம் போடுறது, அது பார்த்து கொண்டே போடுவாங்க. அந்த வட்டத்தை எண்ணி இரட்டை படையாக இருந்தால் நன்மை, ஒற்றை படையாக இருந்தால் ஒருவேளை தீமையோன்னு ஒரு அச்சம். அதான் கூடல்னு சொன்னார். கார்காலம்னு ஒண்ணு இருக்கு.
பொதுவாக பிரிவுல நிறைய பிரிவுகள் உண்டு. அதுல பொருள்வயின் பிரிவுங்கிறது மனைவியிட்ட சொல்லிட்டு கார்காலத்துல வந்துடுறேன்னு போயிருப்பான். பணம் தேடுறத ரொம்ப அழகா சொன்னார். அந்த காலத்துல ஒரு பெண் கணவனுடைய வருவாயில் தான் வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். தந்தை சொத்தோ தாத்தா சொத்தோ பெரிதில்லை. அப்போ பொருள் ஈட்டுவதற்காக செல்லுவான். அதற்கு பொருள் வயில் பிரிவுன்னு பெரு. அதற்கு கார்காலம் வந்தால் வந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு போவான். கார்காலத்துக்கு அடையாளம் செடி கொடிகள்லாம் நன்றாக தழைத்து பூ பூக்கும். கார்காலம் வந்து விட்டதுன்னு எல்லாரும் சொல்லுவார்கள். ஆனா அந்த பெண் சொல்லுவாள், இது பார்க்கறதுக்கு இப்படி இருக்குது, உள்ளபடி கார்காலம் வரல. ஏன்னா என் குறுந்தொகையில ஒரு பாட்டு இருக்கு, என்னுடைய கணவர் பொய் சொல்ல மாட்டார், இது கார்காலமாக இருந்திருந்தால் கண்டிப்பாக என்னுடைய கணவர் வந்திருப்பார். கார்காலம் மாதிரி இருக்குது, அவர் பொய் சொல்ல மாட்டார், அதனால கார்காலம் இல்லை என்று சொல்லுவது என்ன என்றால் கணவன் மீது இருக்கக்கூடிய அளவு கடந்த நம்பிக்கை. அப்படித்தான் வாழ்ந்தார்கள். அப்படி நிறைய செய்திகள் பழைய காலத்திலிருந்து எப்படி நமக்கு பழக்கமாக இருந்து வழக்கமாக மனதிற்குள் பதிந்து விட்டது என்பதை சங்க இலக்கியத்தின் பாடல் வரிகளோடு சொன்னார். 10 பழக்க வழக்கங்களை தொடர்ந்து எடுத்து அதை 10 கட்டுரைகளாக தொகுத்து வெளியிடப் போகிறேன் என்று சொன்னார். அதுல இன்றைக்கு சொல்லுவதற்கு 6க்கு தான் இடம் இருந்தது. மீதி வாய்ப்பு இருக்கிற பொழுது சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நாங்களும் அந்த வாய்ப்பை தேடி கேட்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம் என்றும் சொல்லி மிகச் சிறப்பாக பண்டைய நிறைய பழக்க வழக்கம் இருக்கு, எத்தனையோ மாறி போயிருக்கிறோம். வீட்டுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைக்கிறதுன்னு ஒரு பழக்கம். மின்சாரம் வந்த பிறகும் பல வீடுகள்ல அந்த விளக்கு மாடம்னே இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் வடிஞ்சு வடிஞ்சிருக்கும் அந்த இடத்துல விளக்கேற்றி வைப்பார்கள் மாலையில. அதே மாதிரி இறந்து போய்விட்டால் 30 நாளைக்கு விளக்கேற்றி வைப்பாங்க. இப்ப அதையாவது வைக்கிறார். அது நிறைய பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மருவி காலத்துக்கு ஏற்றாற் போல் இருக்கிறது. எல்லா பழக்க வழக்கங்களும் அப்படியே இன்றைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்றைக்கு ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு நடந்து தான் போனாங்க, இல்லைன்னா மாட்டு வண்டி கட்டிட்டு தான் போனாங்க. இன்றைக்கு மாட்டு வண்டி இருந்தால் நம்மளால போக முடியுமா? காலம் கடிது. அதனால பழக்க வழக்கங்கள் காலத்திற்கு ஏற்றாற் போல் மாறக்கூடியவை. அந்த மாற்றம் நமக்கு உடன்பாடாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் தான், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் பண்பாட்டினால் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் எந்த காலத்திலையும் மாறக்கூடாது. அதை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். சங்க இலக்கியத்திலிருந்து இவற்றை மிக அழகாக எடுத்துச் சொன்ன தமிழகன் அவர்களுக்கு தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலையும் வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுடைய சார்பிலையும் மனம் கனிந்த பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அன்று முனைவர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் உலக தமிழ் மொழி நாள் எனும் தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார்கள். அனைவரும் வந்திருந்து கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.